அதிகாரம் 25. அருளுடைமை. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம், பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருளாகிய செல்வமே செல்வங்களுள் எல்லாம் சிறந்த செல்வம். பொருளாகிய மற்ற செல்வங்கள் இரக்க குணம் இல்லாத கொடியவர்களிடமும் உள்ளது. நல்லாற்றால் நாடி அருளாள்க, பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. நல்ல வழியில் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். எந்த வழியில் ஆராய்ந்தாலும் உயிர்களிடம் அருளுள்ளம் கொண்ட செய்தியே நமக்கு வாழ்க்கைக்கு துணையாக வரும். அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை, இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். அறியாமை என்னும் துன்ப உலகில் இருந்து வாழும் வாழ்க்கை அருள் உள்ளம் கொண்டவர்களுக்கு ஒருபோதும் இல்லையாம். மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. எல்லா உயிர்களிடத்தும் கருணையால் காத்து வாழும் அருள் உள்ளம் கொண்டவர்களுக்கு தன் உயிரை பற்றிய எந்த பயமும் இல்லை. அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை, வடிவடங்கும் மல்லன்மா ஞாலம் கரி. அருள் உள்ளம் கொண்டவர்களுக்கு எந்த துன்பமும் இல்லை. இதற்கு காற்றை தரும் இந்த பெரிய உலகமே சான்று. பொருள் நீங்கி பொச்சாந்தார் என்பர், அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார். உள்ளத்தில் அருள் இல்லாமல் தீய செயல்கள் செய்து வாழ்பவர்கள் தன்னுடைய பொருளையும் இழந்து வாழ்க்கை குறிக்கோளையும் மறந்தவராவார். அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. பொருள் இல்லாதவர்க்கு இந்த உலகில் இன்பமான வாழ்க்கை அமையாது. அதே போல உள்ளத்தில் அருள் இல்லாதவர்க்கு மேலுலக வாழ்க்கையும் இல்லையாம். பொருளற்றார் பூப்பர் ஒரு கால், அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. இன்று பொருள் இல்லாதவன் மீண்டும் பொருள் தேடி பெறலாம், செல்வந்தனும் ஆகலாம். ஆனால் உள்ளத்தில் அருள் இல்லாதவனோ மீண்டும் அருளுடையவனாய் ஆதல் அரிது. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டற்றால் தேரின் அருளாதான் செய்யும் அறம். அறிவு தெளிவு இல்லாதவன் நூலின் மெய்ப்பொருளை கண்டறிய இயலுமா? அதை போலத்தான் உள்ளத்தில் அருள் இல்லாதவனும் செய்யும் அறச்செயலும் இருக்கும். வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. அருள் உள்ளம் இல்லாமல் தன்னை விட எளியவரை துன்புறுத்தச் செல்லும் போது தான் தன்னை விட வலியார் முன் அஞ்சி நிற்கும் நிலைமையை எண்ணி பார்த்தல் வேண்டும்.